அது புலி வெறி கொண்டு வேட்டையாடி போகும்போது குறுக்கு மறுக்குமா ஓடு அப்ப ஏ பத்திரமா மரத்துல ஏறி இருப்பா போப்பா இது போய் கிளைய ஏறி குச்சி கொம்புக்கு போ அணிலே அணிலே ஓரமாக போய் விளையாட அணில குறுக்க ஊருக்க வராது அணில ஒரு மான ஒரு காட்டு ஒரு காட்டு ஆடை வேட்டையாடி சாப்பிட்டா புளிக்கு மரியாதை அணில போய் சாப்பிட்டா என்ன இருக்குது அதனால சரி என்ன பண்றது என்னப்பா பாப்பா பாப்பா அந்த மாதிரி அது என்ன யானை ஏறி ஏறி அது மாதிரி என்ன ஒன்னு நடக்குது நினைச்சுக்கிட்டு இருக்கான் தம்பி நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன் சிவ நாட்டத்தை நீ சினிமாவில பாத்துருப்பா இந்த சீம பாப்பா பாப்பா இந்த நாலு மாசத்துல மொத்த ஆக்கத்தையும் எம்பக்கம் திருப்பலை நான் பிரபாகர மகிரா நான் எனக்கு தூக்கம் வரல அப்போ ஒரு முடிவெடுத்தேன் நம்ம எவனையும் தூங்க விடக்கூடாது என்ன கேக்குறான் அண்ணே என்னென்ன மூணு மணிக்கு ரெண்டு மணிக்கெல்லாம் அந்த தன்மைவர படத்தில் வச்சிக்கிட்டே இருக்கீங்களேன் தூக்கம் வர மாட்டேங்குது அதனால எவனையும் தூங்க விடக்கூடாது சொவனையும் தூங்க விட விட போட்டு அவனை என்னையும் அங்கு போய் நின்று கவலை போய் பண்ணிட்டு கவலை பாரு என்னங்க சேட்டை பண்றேன்னு பாரு அவன் தப்பிக்கவே முடியாது தம்பி இப்ப போட்டு காட்டுறேன் பத்தில இதே மாதிரி நீ என்ன தப்பிக்க முடியாது நான் எப்படி வேலை எப்படி வேலை கொடுப்பேன் போட்டு காட்டு இந்த வர வேலை கொடுப்பேன் பாரா டெய் பள்ளிக்கூடம் எப்படி நடந்த பாரா எப்படி நடத்தி பாரு எப்படி இருக்க ஆமாடா டேய் அன்னை சொல்லி நல்லா இருக்கடா நீ என்கிட்ட நகர முடியாது ராஜா தம்பி நாங்க இவர் ஸ்ட்ராட்டஜிஸ்ட் வச்சுட்டு வேலை செய்யற ஆள் கிடையாது ஏய் அறிவு பிதுங்கி வழிஞ்சு காது வலி எங்கிட்ட வலியுது இதுக்கே கை துண்ட வச்சுங்க தொடச்சுக்கிட்டு இருக்கேன் நீ தம்பி ஒரு படையை தலைவன் வழி அந்த படை சரியா இருக்கும் தலைவனையே ஒரு படை வழி நடத்தின்னு வச்சுக்க வழங்காது புரியுதா ஒரே தலைவன்டா உலகம் மிரல்கிற பயப்படுகிற படையை நடத்தினார் அவன் மகைவேன் கிடையாது எனக்கு பணம் கிடையாது ஒண்ணும் கிடையாது ஆலோசகர் அட்வைசருக்கு ஒன்னும் கிடையாது ஒரே தான் ஒரே ஆள் தான் இந்த சூருட்டியா நான் தா வடிவமைக்கிறது இந்த கோனேரி கோனு நான் தான்